அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன், அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது அகீதா அடிப்படை நம்பிக்கைகள் சம்பந்தமான காணொளி தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். நாலாவது பாகம். இதில் மறைவான விஷயங்கள் எவை என்பது தொடர்பாக தொடர்ந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். இதில் நம் புலனுறுப்புகளாலும் சிந்தனையாலும் நேரடியாக அறிய முடியாத மற்றும் இஸ்லாம் நம்ப சொல்லும் சில விஷயங்கள், இது பற்றி ஆறு விஷயங்களை நம்பும்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறிய ஒரு காணொளி, ஒரு நபிமொழி. இவற்றுக்கு உட்பிரிவுகளும் உண்டு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனித தோற்றத்தில் வந்து சஹாபாக்கள் மத்தியில் அமர்ந்து இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படைகள் தொடர்பான சில கேள்விகளை கேட்க நபிகள் நாயகம் பதில் சொல்ல, இதை மக்களுக்கு மத்தியில் தெளிவுபடுத்துவதற்காக நடந்த ஒரு சம்பவம். சரியா? அந்த நபிமொழி இஸ்லாத்தின் பல அடிப்படைகளை விளக்குவதாக உள்ளது. எனவே அந்த நீண்ட நபிமொழியை முழுமையாக இந்த காணொலியில் நாம் பார்ப்போம். இமாம் முஸ்லீம் ரஹமத்துல்லாஹி அவர்கள் இந்த நபிமொழியை கொண்டுதான் தனது புகழ்பெற்ற சஹி முஸ்லிம் எனும் நபிமொழி கிரந்தத்தை துவக்கியுள்ளார்கள் என்பது இதன் முக்கியத்துவத்தை உணர குறிப்பிடத்தக்கது. இதில் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், என் தந்தை உமர் பின் அல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னிடம் தெரிவித்தார்கள் என்று, நாங்கள் ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருகில் இருந்தபோது தூய வெண்ணிற ஆடை அணிந்த அடர் கருப்பு நிறத்தில் தலைமுடி உடைய ஒரு மனிதர் வந்தார். பயணத்தில் வந்த எந்த அடையாளமும் அவரிடம் காணப்படவில்லை. எங்களில் எவரும் அவரை யார் என தெரியாது. அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருகில் சென்று தம் முழங்கால்களை நபியவர்களின் முழங்கால்களோடு இணைத்து கொண்டு நெருக்கமாக அமர்ந்தார். அவர் தம் கைகளை தம் தொடைகளின் மீது வைத்து பவ்யமாக அமர்ந்தார். பிறகு, முகமதே, இஸ்லாம் அடிப்பணிதல் என்றால் என்னவென்று எனக்கு தெரிவியுங்கள் என்று கேட்டார். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இஸ்லாம் என்பது அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை என்றும் முகமது ஆகிய நான் அல்லாஹ்வின் தூதர் என்றும் நீங்கள் உறுதியாக நம்புவதாகும். மேலும் தொழுகையை கடைபிடிப்பதும் ஜக்காத்தை வழங்கி வருவதும் ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பதும் சென்று வர இயன்றால் இறை இல்லம் காபாவில் ஹஜ் செய்வதும் ஆகும் என்று சொன்னார்கள். அதற்கு அந்த மனிதர் உண்மைதான் என்று அந்த செய்தியை உண்மைப்படுத்துகிறார்.
அவர் இவ்வாறு கூறியதை கேட்டு அவரே கேள்வியும் கேட்டுவிட்டு அவரே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளித்த பதிலை உறுதிப்படுத்தவும் செய்கிறாரே என்று நாங்கள் வியப்படைந்தோம். அடுத்து அவர் ஈமான் இறை நம்பிக்கை பற்றி எனக்கு தெரிவியுங்கள் என்று கூறினார், கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வையும் அவனுடைய வானவர்களையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் இறுதி நாளையும் நீங்கள் நம்புவதாகும். மேலும் நன்மை தீமை அனைத்தும் விதியின்படியே நடக்கின்றன என்றும் நீங்கள் நம்புவதும் ஆகும் என்று கூறினார்கள். அதற்கும் அம்மனிதர் உண்மைதான் என்று அதை உறுதிப்படுத்தினார். அடுத்து அம்மனிதர் இஹ்சான், அதாவது அழகிய முறையில் செயலாற்றுவது என்பதை பற்றி எனக்கு தெரிவியுங்கள் என்றார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஹ்சான் என்பது அல்லாஹுவை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதை போன்ற உணர்வுடன் வழிபடுவதாகும். ஏனெனில் அவனை நீங்கள் பார்க்கவில்லை என்றாலும் அவன் உங்களை பார்க்கிறான் என்று பதிலளித்தார்கள். அம்மனிதர் மறுமை உலக அழிவு நாளை பற்றி அது எப்போது வரும் என எனக்கு தெரிவியுங்கள் என்றும் கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்வி கேட்கப்படுபவர், அதாவது நான், கேட்பவரை விட, அதாவது உங்களை விட அதிகம் அறிந்தவர் அல்ல. இது பற்றி எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது என்று கூறினார்கள். அம்மனிதர் மறுமை நாளின் அடையாளங்களை பற்றி எனக்கு தெரிவியுங்கள் என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அடிமை பெண் தன் எஜமானியை பெற்றெடுப்பதும், காலில் செருப்பில்லாத அரைகுறை ஆடைகளை அணிந்துள்ள ஏழைகளான ஆட்டு இடையர்கள் போட்டி போட்டுக்கொண்டு உயரமான கட்டிடங்களை கட்டுவதையும் நீங்கள் காணும்போது என்று கூறினார்கள். சுபஹானல்லாஹ். இன்னைக்கு பார்க்குறீங்க துபாய் மற்ற அரபு தேசங்கள்லாம் எப்படிப்பட்ட பில்டிங்களும் அல்லாஹ் சத்தியமாக இது அல்லாஹ்வுடைய தூதர் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதற்கும் இஸ்லாம் அல்லாஹ்வுடைய மார்க்கம்தான் என்பதற்கும் மிகப்பெரிய சான்றாக அமைந்துள்ளது என்றும் கூறினார்களா? பிறகு அம்மனிதர் சென்று விட்டார். நீண்ட நேரம் நான் அங்கேயே இருந்தேன். பின்னர் என்னிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமரே, கேள்வி கேட்ட அந்த நபர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். நான், எங்களுக்கு எப்படி தெரியும், அல்லாவும் அவனுடைய தூதருமே நன்கு அறிந்தவர்கள் என்று சொன்னேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்தாம் வானவர் ஜிப்ரீல், உங்களுக்கு உங்களது மார்க்கத்தை கற்றுத்தருவதற்காக உங்களிடம் அவர் வந்தார் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் இரு அறிவிப்பாளர் தொடராகவும் வந்துள்ளது. இவற்றில் ஈமான் தொடர்பான கேள்விக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 6 விஷயங்களை பட்டியலிட்டு அவற்றை நம்பும்படி கூறியுள்ளார்கள். மீண்டும் ஒரு முறை அந்த கேள்விக்கான பதிலை மட்டும் வாசித்துக் கொள்வோம். அதில் முதல் விஷயமாக அல்லாஹ்வை நம்புவது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அது பற்றிய விரிவான விளக்கங்களை அடுத்தடுத்த காணொலியில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். Thanks for வாட்சிங். தொடர்ந்து பார்த்து வாங்க. நன்றி, நன்றி.